இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கோகிலா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. வணக்கம்.
Hello hi, welcome to Kokila's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு வேர்க்கடலை சட்னி தான் பார்க்க போகிறோம். இது வந்து என்னோடய ஸ்டைல். நான் வந்து வேர்க்கடலை வறுக்கணுன்னா இந்த மாதிரி தோசை தவாவில் தான் போட்டு நான் வந்து வறுத்துப்பேன். ஏன்னா நம்ம வாணலில் போட்டோம்னா அதை பக்கத்துலேயே நின்று அதை கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இதுவே இந்த மாதிரி ஹேண்டில் வச்ச தவாவாக இருந்ததுன்னா நமக்கு வந்துட்டு மற்ற வேலையும் பார்த்துட்டு இதை வந்து லைட்டாக இப்படி ஷேக் பண்ணி விட்டுட்டு நம்ம அடுத்த வேலைக்கு போகலாம். இது வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து நமக்கு வந்து கருகி போகாது. இந்த டெக்னிக் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வேர்க்கடலையே நல்லா நல்லா வறுத்துட்டு ஆற வச்சுக்கலாம். இப்போது அடுப்பில் வாணல் வச்சுக்கலாம். வாணல் வச்சுட்டு நம்ம வந்து நம்ம காரத்துக்கு தகுந்த அளவு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு காஞ்ச மிளகாவை நல்லா வறுத்துக்கலாம். கருக விட்டுற வேணாம், ஓரளவுக்கு நல்லா வறுத்துட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா வதங்கினதும் ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம், நம்மளோட சாய்ஸ் தான். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். இந்த பூண்டோட பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்குனதும் நம்ம வந்துட்டு இதை எல்லாத்தையுமே ஆற வச்சுட்டு அப்படியே மிக்சியில் அரைக்கிறது தான். இப்போ பாருங்கள், இது கொஞ்சம் ரெடி ஆயிடுச்சு. வேர்க்கடலையை நல்லா நான் வந்து வறுத்துட்டு தோலெல்லாம் எடுத்துட்டு அதை வந்து நல்லா புடச்சி வச்சுருக்கேன். இப்போது ஃபஸ்ட்டு எப்போ chutney அரைக்கணுனாலும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு மிளகாவை இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து அரைங்க. அப்போ தான் உங்கள் சட் அப்போ தான் உங்கள் chutney நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்துட்டு நம்ம வந்து பூண்டு வெங்காயம் அதை வந்து மிக்சியில் போட்டுட்டு கொஞ்சம் ஆற வச்சுக்கலாம். அதுக்குள்ளே தாளிப்பு போட்டுடலாம். இப்போது அதே வாணலில் நம்ம வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை. கடுகு நல்லா பொரிஞ்சதும் அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா பொரிய வச்சது அப்படியே ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். வெங்காயம் பூண்டு இதெல்லாம் நல்லா ஆறிட்டு இது கூட வேர்க்கடலையை சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு இப்போ நம்ம தாளித்து வச்சுருக்க இந்த தாளிப்பு எடுத்து சட்னியோடு சேர்த்துக்கலாம். சூப்பராக நம்மளோட வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. சுட சுட இட்லியோட இந்த chutney வச்சு சாப்பிடும்பொழுது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you thank you. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்கள் சப்போர்ட் கொடுங்க.